வணக்கம். மக்கள் குரல் 20.03.2025, குரல் 68. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடங்களின் வைத்தித் வளாகத்தின் புதிய நிர்வாகத்தை 11.03.2025 அன்று நோர்வேயின் அரச பதிவகமான Brønnøysundregistret அங்கீகரித்து பதிவு செய்துள்ளது. Brønnøysundregistret என்கின்ற நோர்வே அரச பதிவகத்தின் இந்த சட்டரீதியான முடிவு நொஷ்க் ஃபோர்வால்ட்னிங்ஸ்லோவன் என்று சொல்லப்படும் நோர்வே நிர்வாகச் சட்டம் மற்றும் அக்ஷலோவன் என்று சொல்லப்படும் நோர்வே பங்குச்சந்தை சட்டம் ஆகியவற்றின் அடிப்படையில் அன்னை தலைமை நிர்வாகம் நிர்வாக விடயங்களை கையாள்வதற்கு தகமையற்றது என்பதை வெளிப்படுத்துவதாகவும் பெற்றோர் கருதுவதாக வைத்வத் வளாக பெற்றோர் மக்கள் குரலுக்கு தெரிவித்துள்ளார்கள். வைத்வத் வளாகத்தை பொறுத்தவரை அன்னை தலைமை நிர்வாகத்தின் தேவையற்ற தலையீடுகளால் அங்கும் 2023ஆம் ஆண்டு முதல் அமைதியின்மை நிலவி வந்துள்ளதோடு மீண்டும் 2024ஆம் ஆண்டுக்கு பின் அதே நிலைமை தொடர்ந்தமையால் பிள்ளைகளின் கற்றல் செயற்பாடுகளும் கணிசமான அளவு பாதிக்கப்பட்டிருந்தன. அன்னை தலைமை நிர்வாகத்தின் தேவையற்ற தலையீடுகள் வளாக நிர்வாகத்தின் சீரான இயக்கத்தில் பாதிப்பை உண்டு பண்ணியமையால் நிர்வாகத்திலிருந்து சில உறுப்பினர்கள் விலகிக் கொள்ளும் நிலையும் 2024ஆம் ஆண்டு முற்பகுதியில் ஏற்பட்டது. இதனையடுத்து நிர்வாகத் தேர்தல் நடைபெற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் தேர்தலில் முன்னிலையாவதற்காக விண்ணப்பித்திருந்த குறிப்பிட்ட ஒரு சிலர் மீது அன்னை தலைமை நிர்வாகிக்கு இருந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிகள் காரணமாக அன்னை தலைமை நிர்வாகி தனக்கிருக்கும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அனாவசிய குழப்பங்களை ஏற்படுத்தியதால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகம் அன்னை தலைமையால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் தடுக்கப்பட்டது. அதன் விளைவாக 24/8/2024 அன்று இடைக்கால நிர்வாகம் ஒன்று அன்னை தலைமையால் நியமிக்கப்பட்டது. ஏற்கனவே நடைபெறவிருந்த தேர்தலுக்கென தேர்தல் குழுவினரால் முன்மொழியப்பட்ட ஒரு சிலர் இந்த இடைக்கால நிர்வாகத்துக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் நியமிக்கப்பட்ட இடைக்கால நிர்வாகம் வளாக நன்மைக்காகவோ அல்லது பிள்ளைகளின் கல்வித்தர உயர்வுக்காகவோ உழைக்காமல் அன்னை தலைமை நிர்வாகியின் கட்டளைகளை நிறைவேற்றுவதிலேயே குறியாக இருந்தமையால் சிறப்பான நிர்வாகம் ஒன்றை அந்த இடைக்கால நிர்வாகத்தால் வழங்க முடியாமல் போனது. இதனால் வளாகத்தில் சிக்கல்கள் மேன்மேலும் அதிகரித்தமையோடு அன்னை தலைமை நிர்வாகமும் வளாகத்தின் இடைக்கால நிர்வாகமும் ஒருபுறமாகவும் பெற்றோர் ஆசிரியர்கள் ஒருபுறமாகவும் நிற்கும் அளவிற்கு நிலைமை மிக மோசமாக மாறியது.
இடைக்கால நிர்வாகத்தை நியமித்த அன்னை தலைமை நிர்வாகி இடைக்கால நிர்வாகத்தினூடாக பெற்றோரை பழிவாங்கும் முயற்சிகளில் ஈடுபட்டார். இதற்காக அன்னை தலைமை யாப்பு விதிகள் அவருக்கு கொடுத்திருக்கும் அதிகாரங்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி அழுத்தங்களை அவர் பிரயோகித்திருந்தார். தனது பேச்சை தட்டாமல் நடக்கும் இடைக்கால நிர்வாக பொறுப்பாளரை தேர்தல் இல்லாமலேயே நிரந்தர வளாக பொறுப்பாளராக நியமிப்பதற்கான அழுத்தங்களை அன்னை தலைமை நிர்வாகி மேற்கொண்ட போது பெற்றோரும் தேர்தல் குழுவும் ஒன்றிணைந்து இந்த அதிகார மீறலை கடுமையாக எதிர்த்து போராடினார்கள். நீண்ட இழுபறிகளுக்கு பின்னர் தேர்தலை நடத்த ஒப்புக்கொண்ட அன்னை தலைமை நிர்வாகி தேர்தல் குழுவினரால் முன்மொழியப்பட்ட வேட்பாளர்களில் 3 வேட்பாளர்கள் தொடர்பாக தேர்தல் குழுவிற்கு மின்னஞ்சல் மூலம் 12/12/2025 அன்று கருத்துக்கள் மற்றும் குறிப்புகள் என்று தலைப்பிட்டு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். எனினும் குறித்த வேட்பாளர்களை 14/12/2024 அன்று நிர்வாகத் தெரிவு நடத்த பிரத்யேக ஆண்டு கூட்டத்தில் அன்னை தலைமை நிர்வாகி நிராகரித்திருந்தார். குறித்த 3 வேட்பாளர்கள் மீதும் அன்னை தலைமை நிர்வாகிக்கு இருந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் தேர்தல் குழு இந்த விடயம் தொடர்பாக முடிவு எடுக்கும் அதிகாரத்தை வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்களிடமே விட்டிருந்தது. வாக்களிக்கும் உரிமை பெற்ற பெற்றோர் அங்கத்தவர்கள் பெரும்பான்மை வாக்குகளின் அடிப்படையில் தேர்தல் குழு குறித்த நபர்களை நிர்வாகத் தேர்தலுக்கு முன்னிறுத்த அனுமதி கொடுத்தது. அதன் பின்னரே நிர்வாகத் தேர்தல் 14/12/2024 அன்று நடைபெற்றது. எனினும் தனது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியை காட்டும் விதத்தில் தேர்தல் குழுவுக்கும் மென்மேலும் அழுத்தங்களை அன்னை தலைமை நிர்வாகி பிரயோகித்த போதும் தேர்தல் குழுவினதும் பெற்றோர்களின் உறுதிப்பாடும் அன்னை தலைமை நிர்வாகியின் அழுத்தங்களை தவிடுபொடியாக்கின. ஒருவாறு 14/12/2024 அன்று பிரத்யேக ஆண்டுக்கூட்டம் என்று 1/12/2024 அன்று அழைப்பு விடுக்கப்பட்டு தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையிலும் தான் குறிப்பிட்ட மூவரும் வேட்பாளர் பட்டியலில் இருந்தமையால் தேர்தலை தன்னால் அங்கீகரிக்க முடியாதென அன்னை தலைமை நிர்வாகி கூறிக்கொண்டே இருந்தார். இருப்பினும் முறையாக அறிவித்தல் விடப்பட்டு நடத்தப்பட்ட தேர்தலில் அன்னை தலைமை நிர்வாகி விரும்பாத இருவர் உட்பட தகமையானவர்கள் பெற்றோரால் தேர்வு செய்யப்பட்டதோடு அன்னை தலைமையின் பொம்மையாக இருந்த இடைக்கால வளாகப் பொறுப்பாளர் உள்ளிட்ட அனைவரும் தேர்தலில் நிராகரிக்கப்பட்டார்கள்.
இதனை தாங்கிக் கொள்ள முடியாத அன்னை தலைமை நிர்வாகி வாக்களிக்கும் உரிமை பெற்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை வாக்குகளின் அடிப்படையில் முடிவான தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ளாமலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக உறுப்பினர்களின் பொறுப்பு பகிர்விற்கான ஒப்புதல் குறித்த எந்த மின்னஞ்சலுக்கும் பதில்களை அளிக்காமலும் புதிய நிர்வாகத்தை அங்கீகரிக்க மாட்டேன் என கூறி புதிய நிர்வாகத்தை நோர்வேயின் அரச பதிவகமான Brønnøysundregistret பதிவு செய்யாமல் நிர்வாகம் இயங்குவதற்கு தடைகளை போட்டு வந்தார். இதன் காரணமாக வைத்தத் வளாகத்தில் புதிய நிர்வாகம் யாப்பு விதிகளுக்கு அமைய தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் தனக்கிருக்கும் அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தி அன்னை தலைமை நிர்வாகி அந்த நிர்வாகத்தை இயங்க விடாமல் தடுத்ததோடு முன்னர் தன்னால் நியமிக்கப்பட்ட இடைக்கால நிர்வாகத்தையே தொடர்ந்தும் இயங்க வைத்தார். இதற்காக ஆவண மோசடி செய்து போலியான தகவல்களை உள்ளடக்கிய ஆவணங்களை அன்னை தலைமை நிர்வாகி 11/12/2024 அன்று அரச பதிவகத்திற்கு அனுப்பி வைத்து இடைக்கால நிர்வாகத்தை அரச பதிவகத்தில் பதிவு செய்ததாக தாங்கள் நம்புவதாக வைத்தியத் வளாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றார்கள். 14/12/2024 அன்று நடந்த பிரத்யேக ஆண்டு கூட்டத்தின் போது திட்டமிடப்பட்ட நிர்வாகத் தேர்தலுக்கு 3 நாட்களுக்கு முன்பே இடைக்கால நிர்வாகத்தின் இந்த பதிவு அரச பதிவகத்தில் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகத்தை அங்கீகரிக்க அன்னை தலைமை நிர்வாகி மறுத்த ஜனநாயக விரோத போக்கை ஏற்றுக்கொள்ளாத பெற்றோரும் தேர்தல் குழுவும் அன்னை தலைமை நிர்வாகியின் அதிகார மீறலை எதிர்த்து குரல் கொடுத்து வந்தார்கள். இதனால் வளாகத்தின் அமைதி மேலும் சீர்குலைந்தது. தன்னை நிர்வாகமாக அங்கீகரிக்குமாறு நோர்வே அரச பதிவகத்திற்கு புதிய நிர்வாகம் 10/1/2025 அன்று விண்ணப்பம் செய்தபோது அதனை முறியடிப்பதற்காக மிக கீழ்த்தரமான முறையை அன்னை தலைமை நிர்வாகி கையாண்டிருந்தார். நிர்வாக மாற்றம் குறித்த விண்ணப்பத்தை எதிர்த்து அன்னை தலைமை நிர்வாகியின் முதலாவது புகார் 20/1/2025 அன்று நோர்வே அரச பதிவகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. குறித்த புகார் குறித்து பெற்றோரின் கருத்து 9/2/2025 அன்று நோர்வே அரச பதிவகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 25/2/2025 அன்று அன்னை தலைமை நிர்வாகத்திடமிருந்து மேலும் ஒரு தொடர் முறைப்பாடு நோர்வே அரச பதிவகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
உண்மைக்கு முரணான கூட்ட அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மற்றும் வாக்களிக்கும் உறுப்பினர்கள் அங்கு இருக்கவில்லை என்றும் உண்மைக்கு புறம்பான தகவல்களை உள்ளடக்கி அன்னை தலைமை நிர்வாகம் புகார் செய்திருந்தது. பின்னர் நிர்வாகத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 6 வேட்பாளர்களையும் அங்கத்துவத்திலிருந்து நீக்கியுள்ளதாகவும் தனது புகாரில் அன்னை தலைமை நிர்வாகம் நோர்வே அரச பதிவகத்திற்கு குறிப்பிட்டிருந்தது. புதிய நிர்வாகத்தில் உள்வாங்கப்பட்ட 6 உறுப்பினர்களை அடிப்படையில்லாத குற்றச்சாட்டுக்களை சுமத்தி நிறுவனத்தின் அங்கத்துவத்திலிருந்து நீக்குவதான முடிவு 9/2/2025 அன்று அன்னை தலைமை நிர்வாகத்தால் எடுக்கப்பட்டிருந்தது. அதன் அறிவித்தல் இரு குடும்பங்களுக்கு 13/2/2025 அன்றும் மேலும் 4 குடும்பங்களுக்கு 14/2/2025 அன்றும் அன்னை தலைமை நிர்வாகத்தால் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்த 6 குடும்பங்களைத் தவிர மேலும் ரொம்மன் வளாகத்தைச் சேர்ந்த 4 குடும்பங்கள் அங்கத்துவத்திலிருந்து நீக்கப்பட்டன. 2 குடும்பங்கள் 13/2/2025 அன்று அங்கத்துவ நீக்க கடிதத்தை பெற்றுக்கொண்ட நிலையில் மேலும் 2 குடும்பங்கள் 16/2/2025 அன்று அங்கத்துவ நீக்க கடிதங்களை பெற்றுக்கொண்டன. இதனால் அன்னை தலைமை நிர்வாகி குறிப்பிட்ட 6 குடும்பங்களைச் சேர்ந்த பெற்றோரை அங்கத்துவத்திலிருந்து நீக்கியுள்ளதாகவும் அதனால் அவர்களை வைத்வத் வளாகத்தின் புதிய நிர்வாகமாக அங்கீகரிக்கக்கூடாது என்றும் நோர்வே அரச பதிவகத்திற்கு அறிவித்திருந்தார். இந்த செயற்பாடானது மிக மோசமான அதிகாரமீறலாகும். எனினும் புதிய நிர்வாகமானது தகுந்த ஆவணங்களை முறைப்படி தயார் செய்து தேர்தல் முறைப்படியும் சட்டரீதியாகவும் நடைபெற்றது எனவும் தாங்கள் பொறுப்பேற்பதை தடுக்கும் கயமை நோக்கத்தோடேயே தம்மை அன்னை தலைமை நிர்வாகி அங்கத்துவ நீக்கம் செய்திருந்தார் எனவும் தமது வாதங்களை முன்வைத்தனர். அனைத்து ஆவணங்களையும் ஆராய்ந்த நோர்வேயின் அரச பதிவகமான Brønnøysundregistretவின் சட்ட வல்லுநர்கள் புதிய நிர்வாகத்தை 11/3/2025 அன்று சட்டரீதியாக அங்கீகரித்து பதிவு செய்துள்ளார்கள். தான் மேற்கொள்ளும் ஜனநாயக மீறல்களையும் நிர்வாகப் பண்பு மீறல்களையும் தனிமனித பழிவாங்கல்களையும் யாப்பு விதிகளை தவறாக பயன்படுத்துவதையும் நியாயப்படுத்துவதற்காக எது செய்தாலும் சட்டப்படியே செய்வதாக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்த அன்னை தலைமை நிர்வாகி சட்டமீறல் புரிந்துள்ளதை நோர்வேயின் அரச பதிவகமான Brønnøysundregistret உறுதிப்படுத்தியுள்ளமையை இங்கு அனைவரும் உற்று நோக்க வேண்டும். அதே நேரம் வைத்வத் வளாகத்தின் பெற்றோரதும் ஆசிரியர்களதும் தேர்தல் குழுவினரதும் அயராத முயற்சி அன்னை தலைமை நிர்வாகியின் ஆணவப் போக்கை முறித்துள்ளதோடு இது நோர்வே முழுவதும் உள்ள அன்னை பூபதி தமிழ்க்கலைக் கூடத்தின் ஏனைய வளாகங்களுக்கும் நோர்வேயில் உள்ள அனைத்து தமிழ் அமைப்புகளுக்கும் முன்மாதிரியாக இருக்கும் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்திற்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும். மக்கள் குரல் ஒலிக்கும்.